First Page நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சி தனியாக நின்றாலும், குறிப்பாக அதிமுக, அது ஒரு மாபெரும் இயக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அடுத்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய வழியில் வந்த ஒரு மாபெரும் இயக்கம், பல முறை ஆட்சி புரிந்த இயக்கம், தமிழகத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக, அது தனியாக நின்றால் கூட வெற்றி வாகைங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படிங்கிற ஒரு கோட்பாடுக்குள்ள, கூட்டணி அப்படிங்கிற ஒரு கணக்குக்குள்ள அதிமுக வராவிட்டால் அது மிகப்பெரிய சிக்கலைத்தான் அதிமுகவுக்கு கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு பக்கம் பலமாக இருக்கிறது. அது நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலிலும் அவங்களுடைய கூட்டணி பலம் என்கிறது, கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய கட்சிகள் சிதறாமல் சிந்தாமல் அப்படியே கட்டுக்கோப்பாக திமுக வந்து ஒரு சரியான பலத்தோட இருக்கிறாங்க. அந்த க கூட்டணியிலிருந்து ஏதாவது ஓரிரு கட்சிகள் பிரிந்து வெளியே வருமா, நம்ம கூட்டணிக்குள் வருமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல கணக்குகளை வந்து சில மாதங்களாக போட்டு கொண்டிருந்தார். ஆனால் அந்த கணக்குகள் எல்லாம் தவறாக போய் கொண்டிருக்கிறது. தற்போது மிஞ்சி இருக்கிறது யார் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி புதிதாக தொடங்க இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பல தூதுகள் எடப்பாடி பழனிசாமி விட்டார். தேர்தல் செலவுகளை முழுசாக நான் பார்த்துக்கிறேன், எவ்வளோ தொகுதி வேணும், ஐம்பது தொகுதி வேணுமா, அறுபது தொகுதி வேணுமா, உங்களுக்கு எத்தனை தொகுதி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், தேர்தல் செலவுல முழுக்க நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், வேறு என்ன டிமாண்ட் உங்களுக்கு வேறு சொல்லுங்கள், நான் செய்து கொடுக்குறேன்னு பல டிமாண்டுகளை வந்து கொடுக்க தயாராக இருந்த எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களுக்கு கொடுத்த அந்த அழைப்பை விஜய் அவர்கள் நிராகரி நிராகரித்திருக்கிறாரா, ஏற்றுக்கொள்ள தடுத்திருக்கிறாரா, அல்லது வந்து இந்த நேரம் அது சரியானதாக அல்ல, தேர்தல் இன்னும் நாட்கள் இருக்கிறது, மாதங்கள் இருக்கிறது, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கிறது, பொறுத்துருங்க அப்படிங்கிற பதிலை கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா விஜய் கிட்ட இருந்து எந்த விதமான எந்த ஒரு நல்ல பதிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு வராததனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு சிக்கலான ஒரு மனநிலையில தான் இருக்கிறதாக பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி? கூட்டணிக்குள் வருவதற்கு பல கட்சிகள் தயங்குவது ஏன்? எடப்பாடியை நம்பாதது காரணமா, அல்லது அதிமுக இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஓட்டு வங்கி சரிந்திருக்கிறது, இவர்களை நம்பி இனிமேல் நம்ம போனோம்னா நம்ம தோற்றுருவோம், நம்ம எந்த ஒரு இடத்துக்கு வர முடியாது, சட்டமன்ற உறுப்பினராக வர முடியாது, இன்னைக்கு நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய மெஜாரிட்டி வந்து ஓரளவுக்கு நம்ம தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு அதிமுகன்ற கூட்டணிக்குள்ளே போனால் அந்த மெஜாரிட்டி கூட போயிட போ போயிடும் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் பல கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு யோசிக்குது. பல கட்சிகள் என்ன, ஒரு சில கட்சிகள் தான் வெளியில் இருக்கிறாங்க, மீதி கட்சியெல்லாம் திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. திமுக கூட்டணி எப்படியாவது உடைக்கணுங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அந்த எண்ணம் வந்து ஈடேற மாட்டிருக்கிறது. சரியாக எடப்பாடி பழனிசாமி அரசியல் வியூகங்களை சரியாக வகுக்க மாட்டிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி கூட தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சரி, தொண்டர்களை தொண்டர்கள் விடுங்க, நிர்வாகிகளை கூட இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய நிர்வாகிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய அந்த சாதுரியம், அந்த திறமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. ஆனால் தொண்டர்களை வலுப்படுத்தக்கூடிய, தொண்டர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி அந்த தலைமை பொறுப்பை சரியாகத்தான் நிர்வகிக்கிறார் அப்படின்னா அதில் தான் பல கேள்விகளும் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவிகித ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி பெறும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்த திமுக ஆட்சிக்கு வருதுன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவிகித ஓட்டு வங்கியை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கும். இல்லை ஒருவேளை அதிமுக வந்து ஆட்சி அமைக்கணும்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டு வங்கிகளை பெற்று ஆட்சி அமைக்கும். இந்த ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது திமுக அதிமுக. மீதி இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதங்கிறது அதில் முப்பது சதவிகிதம் வந்து பார்த்தீங்கன்னா இதர சில கட்சிகள் வந்து அந்த ஓட்டுகளை பிரித்துக் கொள்வார்கள். மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீதத்தில் பத்து சதவிகிதம் ஓட்டு போடாதவர்கள், அதாவது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் என்ன யாருக்கு ஓட்டு போட்டு என்ன பலன், நமக்கு ஒன்றும் பலன் கிடையாது, போங்கப்பா நான் யாருக்கு ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த பத்து பர்சன்ட், மீதி பத்து பர்சன்ட் தான் அந்த ஓட்டை அந்த ஒரு ஒரு கட்சி ஆட்சி பிடிக்கணும் பிடிக்கக்கூடாதுங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய அந்த பத்து பர்சன்ட் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஐந்து லட்சம் ஓட்டுகள் தான் ஒரு கட்சியை ஆட்சி பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா, மாற்றணுமா ஆட்சியை மாற்றணுமா, கட்சி வந்து எந்த கட்சி ஜெயிக்கணும் எந்த கட்சி தோக்கணுங்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஒரு ஐந்துலேருந்து ஆறு லட்சம் வாக்குகளை தான் தீர்மானிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுக ஒரு வலுவாக தற்போது இருக்கிறது, அதிமுக வலுவிழந்து இருக்கிறது அப்படிங்கிற பார்வை நமக்கு இருந்தாலும் கூட வருகிற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணிங்கிற நிலைப்பாடுக்குள்ள வருகின்ற போது அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைத்தால், மெகா கூட்டணினா என்ன, விஜய் அவர்களையும் அதிமுகங்கிறது ரெண்டும் இணைந்து, விஜய் அதிமுக இரண்டும் இணைந்து பாஜக கூட்டணிக்குள்ள போனா ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவர் வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாருன்றது கூட இன்னும் யூகிக்க முடியாத அளவில் இன்னைக்கு இருக்கிறது. ஏன்னா தனியாக நின்று விஜய் அவர்கள் தனியாக நின்றாலும் அது வந்து ஆட்சி பிடிக்கணுங்கிற கனவெல்லாம் பலிக்காது. அதே போல தமிழக வெற்றி கழகத்தோடு விஜய் அதிமுகவும் கூட்டணி வைத்தால் ஓரளவுக்கு ஒரு நெருக்கடியை வந்து திமுகவுக்கு கொடுக்க முடியும். அதிமுகவோடு தனியாக நின்றால் கூட வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கிறது. இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழல் கூட்டணி கணக்கை சரியாக முடிவெடுக்கக்கூடிய எந்த கூட்டணியோ அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் திமுக இன்று அது ஒரு தனி பெரும்பான்மையோட தனி பலத்தோடு இருக்கிறாங்க. அதிமுக அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி உருவாக்குமா? அப்படி உருவாக்கின்ற பட்சத்தில் யாருடன் கூட்டணி வைக்கும் அதிமுகங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. கடைசி நேரத்தில் நம்மளுடைய வியூகமாக பாஜகவுடன் அதிமுக ஒன்றிணைந்து ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய சாதுரியமான அரசியல் கணக்கு சரியாக எடுக்கிறாரா, தவறாக எடுக்கிறாரா, பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.